மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. மயிலாடுதுறையில் அண்ணன் சீமான் அவர்கள் திராவிட சம்ஹாரம் செஞ்சு முடிச்சிருக்காரு. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க பார்த்துருங்க. அந்த இடத்துல இந்த திராவிடம் கருத்தியலாக எப்படி தமிழ் தேசியத்துக்கு எதிராக இருக்கிறது, எப்படி தமிழர்களை ஏமாற்றி இருக்கிறது அப்படின்னு எந்தெந்த அடையாளங்களை எந்த மறைத்திருக்கு அப்படிங்கிறத உங்களுக்கு வெட்டம் போட்டு வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காரு அண்ணன் சீமான் அவர்கள். பார்க்காதவங்க பார்த்துருங்க. அண்ணன் சீமான் அவர்கள் கருத்தியலாக எப் எந்த அளவுக்கு திராவிடத்தை உங்க முன்னாடி தோலுரிச்சு காட்டியிருக்காரோ, அந்த திராவிடத்தின் பெயரை சொல்லி ஆட்சி நடத்தும் இன்றைய ஆட்சியாளர்கள் என்ன மாதிரி ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க, அதுவும் இந்த முக்கியமான துறைகள்லாம் அரசாங்கத்தில் எப்படி நடந்துகிட்டு இருக்குன்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். என்ன பண்ணுறாங்கன்னு நான் உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு தமிழ்நாடு அரசு மருத்துவத்துறையில் நடக்கக்கூடிய அந்த மிஸ்மேனேஜ்மெண்ட், இந்த திராவிடத்தின் பெயரை சொல்லி நடத்தக்கூடிய அமைச்சர்களும் முதலமைச்சரும் நிர்வாகமும் எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். இப்போது ஒரு குழந்தை ஸ்கூலில் படித்து வெளியே வருது. அது நீ ப்ரைவேட் ஸ்கூலில் ஒவ்வொரு மாதமும் ஃபீஸ் கொடுத்து தான் நிறைய ப குழந்தைங்க படிக்கிறாங்க. அதே மாதிரி அரசாங்க பள்ளிக்கூடங்களையும் நீங்கள் படிக்கிறாங்க படிக்க வைக்கிறீங்க. அப்படி படித்து வர்ற பிள்ளைங்கள் அந்த உழைப்பை வந்து உண்மையிலேயே அந்த படிக்கிற வயசில் எவ்வளோ தூரம் அந்த உழைப்புக்கு ஒரு உண்மை இருக்கும்னு நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். ஒவ்வொரு ஒவ்வொருத்தரும் அந்த சிஸ்டத்தில் படித்து வெளியே வர்றவங்க இந்த சிஸ்டம் அவங்களுக்கு ஒரு வழியை வகுத்து வச்சிருக்கு, ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை போட்டு வச்சுருந்துச்சு. ரூல்ஸ்னு ஒன்று எங்கள் கண்ணு முன்னால் பப்ளிக்காக நீங்கள் வச்சுருக்கீங்கல்ல, அதன்படி தானே அந்த உண்மையான உழைப்பை போட்டு அவ்வளோ இளைஞர்கள் எந்திரிச்சு வர்றாங்க அந்த சிஸ்டத்தில். அப்போ அந்த சிஸ்டத்துக்குள்ளே எந்திரிச்சு வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அந்த ஆட்சியாளர்கள் அந்த நிர்வாகத்தை அவங்களுக்கு சாதகமாக இந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுக்கு கொஞ்சம் கூட பின்பற்றாமல் இவங்களை அந்த இடத்துல அவங்கள ஏமாற்றிட்டு அவங்கள உழைப்பை நீங்கள் சுரண்டிக்கிட்டு இருக்கீங்க, அவங்களோட வாழ்க்கையை சீரழிச்சிக்கிட்டு இருக்கீங்க. அது எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். அரசு மருத்துவர்கள் இந்த வருஷம் அவங்களுக்கு நடந்த கவுன்சிலிங்கில், இப்போ நம்ம உங்களுக்கு இன்ஜினியரிங் காலேஜ் கவுன்சிலிங்லாம் தெரியும். நீங்கள் படித்து டுவெல்த்து முடிச்சு இன்ஜினியரிங் காலேஜ் கவுன்சிலிங்லாம் அட்டன் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ சீட்ஸ் இருக்குது ஏற்கனவே காலேஜில், அதனால எங்கெங்கே வேகன்சி இருக்குது, நீங்கள் போகும்போதே அந்த கவுன்சிலிங்குள்ளே போகும்போதே ஒரு மாணவன் அவனுக்கு தேவையான preference one two three four ஃபைவ்னு போட்டு வச்சுட்டு முதல்ல அது அவன் கரெக்டாக உள்ளே போகிற டைமில் அது இல்லை அப்படின்னா ரெண்டாவது சாய்ஸ் எடுப்பான், மூணாவது சாய்ஸ் எடுப்பான். இது நீங்கள் ப்ரிப்பேர்டாக போக முடியும். உங்களுக்கு எவ்வளோ வேகன்சி இருக்குது, எவ்வளோ இடங்கள் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு முன்கூட்டியே அரசு சொல்லும். ஆனால் இந்த அரசு மருத்துவர்களை இந்த வாட்டி எப்படி நடத்திருக்காங்க அப்படின்னா, உனக்கு என்ன வேகன்சி இருக்குது, எவ்வளோ வேகன்சி இருக்குது, எந்த ஊரில் வேகன்சி இருக்குன்னே தெரியாமல் வேகன்சி கால் ஃபார் பண்ணி கிட்டத்தட்ட நானூறு டாக்டர்ஸை வந்து அந்த கவுன்சிலிங்க்கு வர வச்சு அங்கே ஒரு கவுன்சிலிங் நடக்குது. அந்த கவுன்சிலிங்கில் ஒரே ஒரு இடத்த காமிச்சிட்டு இதை எடுத்துக்கோங்க, மொத்தமாக ஒரே ஒரு இடம் யாருக்கு வேணும், இதுதான். அது என்னைக்குன்னா அவங்களுக்கு அங்கே போய் அவங்க அந்த ஸ்க்ரீனை பார்க்குற வரைக்கும் இதுதான் இடம் அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் என்ன சொல்கிறாங்க, அதில் சில மருத்துவர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எங்க எங்களுக்கு தெரியுங்க, நாங்கள் மற்ற கவுன்சிலிங்லாம் அட்டன் பண்ணுறோம், எந்த இடத்துல வேகன்சி இருக்குன்னு தெரியாமலேங்க நாங்கள் இங்கே உட்காந்து பார்த்துருக்கோம், தெரியாமலேயே நாங்கள் அந்த டேரெக்டாக தெரிஞ்சிக்காமலே நாங்கள் இங்கே வந்து எடுக்கலான்னு வந்து உட்காந்துருக்கோம், அதுவும் சிங்கிள் விண்டோ சிஸ்டத்தில் தானே வந்திருக்கோம், இது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் படி வந்திருக்கோம். ஆனால் நீ காட்டுறதே ஒரு இடத்த தான் காட்டுற, மிச்சம் இவ்வளோ இடம் வேகன்சியாக இருக்குன்னு ஒன்று வந்து கேட்டால் நீ அதுக்கு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீசன்ஸ் அப்படி இப்படின்னு கதை சொல்கிற. உண்மையில அந்த இடம் வேகன்சியாக தான் இருக்குது. அப்போ அதை மறைச்சி வச்சு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இந்த திராவிடத்தின் பேரில் ஆட்சி நடத்துகிறவங்க அந்த இடத்த மறைச்சி வச்சு அந்த இடத்துக்கு நீங்கள் காசு வாங்கிட்டு போஸ்டிங் போடுறீங்களா இல்லையா? கண்ணு முன்னால் போடுறீங்களா இல்லையா? அப்போ நீங்கள் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நீ பேசலாமா? திராவிடத்தின் பெயரை சொல்லி ஆட்சி நடத்துபவர்கள்லாம் இந்த லட்சணத்தில் ஆட்சி நடத்துகிறாங்க அப்படின்னு அதை உணர்ந்து அதனால் பாதிக்கப்பட்டவங்க வந்து வெளியே அரசியல் பேச வந்தால் நீங்கள் அதை கொஞ்சம் கூட அதுக்கு உண்டான அதை வந்து ஒரு அதுக்கு ஒரு கிரெடிட் கொடுக்காம அதுக்கு ஒரு அதில் ஒரு நியாயம் இருக்குன்றதை உணராமல் அதை முழுக்க டிஸ்கிரெடிட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு அரசியல் கட்சி ஆண்டுகிட்டு இருக்கு, அதுக்கு நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிறீங்க அப்படின்னா, ஒன்று நீ காசு கொடுத்து ஏதாவது ஆதாயங்களை உங்கள் குடும்பத்துக்காக அடைஞ்சிருந்திருப்பீங்க, இல்லை நீங்கள் காசு வாங்கிட்டு ஆதாயங்களை கொடுத்துருந்துருப்பீங்க. இந்த ரெண்டு நாளில் பயன்பெற்றவங்களை தவிர இதை ஆதரிக்கக்கூடியவங்க யாராவது இருக்க முடியுமா? நீங்கள் சிந்திச்சு பாருங்கள். இதை இதனால் பயன்பெற்றவங்க, இந்த ரெண்டு டிரான்சாக்ஷனாலே பயன்பெற்றவங்க அல்லாது யாராவது இந்த இதை வந்து ஆதரிப்பாங்களா? அப்போ அதனால பாதிக்கப்பட்டவங்களாம் அவங்களுக்கு உண்டான அரசியலை பேசி தானே ஆகணும். இதை பேசவே கூடாதுன்னா எப்படி? அப்போ நீ இந்த இடத்துல நீ நீங்கள் சொல்கிற மாதிரி நீங்கள் பகுத்தறிவின் பேரில் நீங்கள் போட்ட சட்ட திட்டங்களை நீங்கள் மீறுறீங்க அப்படின்னா நீங்கள் அந்த ஆட்கள் சரியில்லை, நீங்கள் ஓகே, அதை நீ ஒரு ரெகு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது, அதை பின்பற்றவன் ஆட்சியில் இருக்கணும். ஆட்சியாளன் சரியாக இருந்தால் அது அந்த நிர்வாகிகளும் அலுவலர்களும் சரியாக இருக்க போகிறாங்க. ஒரு மேனேஜ்மெண்ட் தானே இங்கே வந்து கிரைசிஸாக இருக்குது. தலைமையில் இருக்கிறவனே இந்த மாதிரி சட்டத்தை மீறினா இது அமைச்சை வரைக்கும் போகுது, அமைச்சரவை வரைக்கும் போகுது, மேலிடம் வரைக்கும் போகுது. இப்படி தான் பார்ட்டி ஃபண்டு ஜென்ரேட் பண்ணுறீங்கன்னா இந்த பேரலல் எக்கானமின்னு ஒன்று நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்க, அது திருப்பி இன்ஃப்ளேஷனை ஜாஸ்தி பண்ணுது. இன்ஃப்ளேஷனை ஜாஸ்தி பண்ணும்போது சில செக்டார்ஸில் நீங்கள் இன்கம் அதிகமாகிறதுக்கு உண்டான வழிவகையை நீங்கள் பண்ணி கொடுக்கல. அக்ரிகல்ச்சர் செக்டாரை நீங்கள் ஃபுட் கண்ட்ரோலுக்காக முழுக்க முழுக்க வேறு ஒரு ஒரு இந்த கேபிட்டலிசம் இல்லை இந்த கார்ப்பரேட் கல்ச்சருக்கு ஒரு அஜெண்டா இருக்கிறத அதை நீங்கள் இன்டெரக்டாக இம்போஸ் பண்ணி தான் ஆகணும். அதுதான் உங்களுக்கு வந்து மத்திய அரசு மாநில அரசு மூலமாக தமிழ்நாட்டில் செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அக்ரிகல்ச்சர் செக்டாரில் ஃபுட் கண்ட்ரோல் கொண்டு வர்றதுக்கு தான். அப்போ அது ஒரு எப்படி எப்படி முன்னாடி ஒரு பண்ணையார்த்தனம் இருந்ததோ அதே மாதிரி இப்போ ஒரு நவீன பண்ணையார்த்தனம் தான் அதில் வருது. அப்போ நீங்கள் அதை லோக்கலைஸ் பண்ணணும், டீசென்ட்ரலைஸ் பண்ணணும்னு நாம் தமிழர் கட்சி முயற்சி பண்ணுது. அதுதான் அந்த பேசக்கூடிய எக்கனாமிக் பாலிசி ரிஃபார்ம். இந்த மாதிரி ஒரு பிக் பேங் இல்லாமல் நீங்கள் இந்த இந்த ஏன் ஏன் அந்தப்போ திராவிடத்தை அடிக்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? நீங்கள் பெரியாரை சொன்னால், அதாவது இவர் அவர்களை சொன்னால் நீங்கள் கோச்சிக்கிறீங்க, இல்லை திராவிடத்தை நீங்கள் அடித்து நொறுக்குன்னா நீங்கள் கோச்சுக்கிறீங்க. ஏன் கோச்சுக்கிறீங்க? பகுத்து நீங்கள் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, தமிழ் மொழி அதை த தமிழ் இனம்னு பேசுகிறது வந்து பழமைவாதம் மாதிரியும் நீங்கள் பகுத்தறிவை திராவிடத்தோட பொருத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்கல்ல, அப்போ அந்த பகுத்தறிவு நீங்கள் இந்த மாதிரி போட்டு வச்ச சட்டத்தை மீறது பகுத்தறிவுக்கு ஒவ்வுனதா ஒவ்வாததா? அந்த இடத்துல நீங்கள் மக்களுக்கு, பொதுமக்களுக்கு நீங்கள் ஒரு நம்பிக்கை துரோகம் கொடுக்குறீங்க. பொதுமக்களை விடுங்க, பச்சை குழந்தை படித்து வருது இல்லைங்க ஸ்கூல்ல இருந்து, என்ன நம்பிக்கையிலங்க படித்து வருது இந்த சிஸ்டத்தில்? நமக்கு உண்டான நேர்மையான ஒரு விஷயம், ஒரு சிஸ்டம் நம்ம அப்பா அம்மா தாத்தா பாட்டி நிறுவி வச்சு போய் நிறுவி வச்சுட்டு போயிருக்காங்க. அதில் படித்து வந்தால் நம்ம சரியாக வந்துடலாம் அப்படிங்கிற ஒரு கனவுல வர்றவங்கள நீங்கள் இடையில இந்த அளவுக்கு கலங்கடிக்கிறீங்க அப்படின்னா அதை எப்படிங்க கேள்வி கேட்காம இருக்க முடியும்? ஏன்னா உழைப்பை போட்டவனுக்கு தானேங்க தெரியும் அந்த வலி. அதை நீங்கள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் மானிட்டைஸ் பண்ணணும் அப்படின்னு ஒரு பேரல் எக்கானமி போய்கிட்டு இருக்கு. அதனால உங்களுக்கு இன்ஃப்ளேஷன் ஜாஸ்தியாகுது, அதனால உங்களுக்கு அதில் அவ்வளோ லீக்கேஜ் இருக்குன்னு உங்களுக்குள்ள உங்கள் அமைச்சரவையில் இருந்த ஒரு ஃபைனான்ஸ் மினிஸ்டரே சொன்னார், அது அவ்வளோ அவ்வளோ லீக்கேஜ் இருக்குது அப்படின்னு. அதனால் நீங்கள் நியாயப்படுத்துறதுனால எவ்வளோ பெரிய ஒரு எக்கனாமிக் ஸ்ட்ரெஸ் ஒவ்வொரு மனிதனுக்கும் வருது. அப்போ நீங்கள் அந்த எக்கனாமிக் ஸ்ட்ரெஸ் வரும்போதே அவன் அதை தப்பு செய்ய தூண்டும்ல. நீ பணம் இல்லைங்கிற ஒரு காரணத்தினால உன் வாழ்க்கை ரொம்ப ஒரு நரகமாக போயிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் ஏதாவது ஒரு வழியில் பணம் சம்பாதிச்சணும்னு சொல்லிட்டு இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் ஈடுபடுறேன். இது எல்லாத்துக்குமே மூலமாக இருக்குல்ல. இந்த பிரச்சனை வந்து அடி அடிப்படையில் எல்லாத்துக்குமே மூலமாக இருக்குது. ஒரு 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 க்ரைம் என்வாயர்மெண்ட்டை உருவாக்குறதுக்கு, செகண்ட் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு பணம் தான் ஒரு ஒரு முக்கியமான ஃபேக்டர் அப்படின்னு அதை தேடி ஓடுறதுக்கு உண்டான ஏதாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சிடுறா, அது க்ரைமில் முடியுது. அதை அப்போ நீங்கள் அதை ரெகுலரைஸ் பண்ணி அதை நார்மலைஸ் பண்ணி அதுதான் இது கேபிட்டலிசத்தோட சைடு எஃபெக்ட்டுங்கிற மாதிரி அதை நியாயப்படுத்தி நியாயப்படுத்தி நீங்கள் கொண்டு போனீங்க அப்படின்னா எப்படி இது வந்து ப்ரொபகேட் ஆகாமல் இது வளர்ந்து வளர்ந்து அது ஒரு பெரிய பொலிட்டிக்கல் ஃபோர்ஸாக உங்களை டாப் பண்ணுற, இப்போ நியூயார்க்கில் டாப்பிள் பண்ணி போட்டுருச்சுல்ல, Finance capital of the வேர்ல்டை டாப்பிள் பண்ணி போட்டுருச்சா இல்லையா இந்த சிந்தனை? அப்போ அது அதே மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டிலையும் அந்த சிந்தனை எழுந்து வரும். நீங்கள் ஒவ்வொரு கருத்து கணிப்பில் கேட்கும் போதெல்லாம் புதுசாக இந்த மாதிரி மனதுக்குள்ளே இருக்கக்கூடிய புரட்சியை வெளியே சொன்னால், இப்போ நீங்கள் அந்த மாதிரி ஒரு கண்டியூசிவ் அட்மாஸ்ஃபியரில், ஒரு சேஃப் அட்மாஸ்ஃபியரில் வந்து திமுக அந்த மாதிரி ஒரு ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் தமிழ்நாட்டில் வச்சுருக்கீங்களா அப்படிங்கிறத பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு இண்டிவிஜுவல் யூடியூபர்ஸ், இண்டிவிஜுவல் இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் நீங்கள் எப்படி அரெஸ்ட் பண்ணுறீங்க, அவங்கள அவங்களோட அவங்களோட வாய்ஸ் எப்படி நெருக்கிறீங்க, அதெல்லாம் பார்த்துட்டு தானே இருக்காங்க மக்கள். அப்போது கருத்து கணிப்புன்னு வரும்போது மட்டும் எப்படி உண்மையை சொல்லிடுவாங்க நீங்கள் நினைக்கிறீங்க? யாருமே சொல்ல மாட்டாங்க. அதனால் அதெல்லாம் முழுக்க முழுக்க ஏற்றுக்கணும்னு அவசியம் கிடையாது. இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி கூட கருத்து கணிப்பில் சொன்ன பர்சன்டேஜுக்கு டபுளாக தான் நாம் தமிழர் கட்சி எடுத்து வந்திருக்கு. இந்த வாட்டி ஒரு சைலண்ட் ரிஃபார்ம், ஒரு சைலண்ட் ரெவல்யூஷன் மனசு மக்கள் மனசுக்குள்ளே நடந்துகிட்டு இருக்கவங்க தான் பார்க்குறேன். ஏன்னா அரசில் இருக்கிறவங்க எல்லாருமே செவிலியர்கள் மொத்தமாக போடக்கூடாதுன்னு ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வருது. அதை பின்பற்றுவாங்களாம் பார்ப்போம். இப்போ தான் அந்த பென்ஷன் சம்மந்தமாலாம் நிறையா அனௌன்ஸ்மெண்ட்ஸ்லாம் வந்திருக்கு. மொத்தத்தில் திராவிட பொங்கல் கொண்டாடுற அளவுக்கு அரசியலுக்குள்ளே மோதுறதுக்கு திமுக கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி கொண்டு வந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறது தான் நமக்கு பார்வை. எப்போ இந்த நேரடியாக போட்டி செட் ஆகுதோ நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகக்கும் உள்ள போட்டியை எப்படி கொண்டு போகிறாரு, இந்த இடத்துல நீங்கள் அந்த மயிலாடுதுறை மேடையிலே பார்த்துருப்பீங்க, போர் அறிவித்த மாதிரி தான் இருந்துச்சு. உங்களுக்கு கருணாநிதி அவர்கள் மகனா இல்லை பிரபாகரன் அவர்கள் மகனா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்காரு. அதுவே வந்து அவர் எப்படி பொசிஷன் பண்ணுறாரு, எப்படி வீழ்த்தணுங்கிறதுக்கு உண்டான நோக்கத்தோட இந்த கட்சி செயல்படுதுங்கிறத தெள்ள தெளிவாக சொல்லியிருக்காரு. நீங்களும் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு அதில் சொல்லியிருக்கிற மாதிரி அவர் பகுத்தறிவுன்னு கொண்டு வந்து நிறுத்தும்போது ஐயா நம்மாழ்வாரை சரியான ஒரு த தமிழ் பெரியார் அவர்கள் நம்மாழ்வார். நான் இதை மனசில் முதல்ல நம்மாழ்வாரை பற்றி கடந்த ஒரு ரெண்டு காணொலியில் எனக்கு அவரோட சிந்தனை வந்துகிட்டே இருந்துச்சு. நான் அவங்க கூட பேசியிருப்பேன் அவரை பற்றி, நம்மாழ்வார் அவர்களை பற்றி பே பேசியிருப்பேன். பகுத்தறிவு ஏன் நம்மாழ்வார் பகுத்தறிவுக்கு ஒவ்வாத கருத்துக்களையாக பேசினார், அவர் பகுத்து அவரையும் ஒரு பகுத்தறிவுவாதியாக தான் பார்க்குது. அதே உணவுங்கிறத டீசென்ட்ரலைஸ் பண்ணுறதுக்கு உண்டான ஐடியாஸ் வச்சிருக்கக்கூடிய ஒரு சயின்டிஸ்டாக தான் தமிழ் சமூகம் அவரை பார்க்குது. அவர் பகுத்தறிவுக்கு பகுத்தறிவுக்கு ஒவ்வொரு கருத்து தான் பேசினார். அவரை ஒரு சரியான ஒரு ஆளுமையாக கொண்டு வந்து நிறுத்துறாரு தமிழ் சமூகத்துக்கு. ஏன்னா நீங்கள் ஏதாவது ஒரு சமூகம் வந்து நல்ல கருத்துக்களையும் நல்ல ஆட்களையும் பின்பற்றி போகணும், வரலாறு என்னென்னு நம்ம படிக்கணும். ஸ்பேஸ் எக்ஸ்ப்ளோரேஷனே வரலாறு தான். அது ஃபியூச்சரிஸ்ட், அதாவது ஒரு இப்படி ஒரு கான்செப்ட் இருக்கும், ஸ்பேஸை போகிறது வந்து ஃபியூச்சரிஸ்டிக் ஃபியூச்சரிஸ்டிக் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஃபியூச்சரிஸ்டிக்ன்றது வந்து நமக்கு முன்னாடி கடந்து போன கிரகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அது வரலாறு, நமக்கு முன்னாடி போனது. காலத்தின் ஓட்டத்தில் நமக்கு முன்னாடி சூரியன்லேருந்து கிளம்பி போன துகள்கள் தான் நம்மளை தாண்டி போயிட்டுருக்கோம். அப்போ அதுங்க என்னவா இருக்குன்னு பார்த்தா தான் நம்ம என்னவா மாற போகிறோங்கிறத புரிஞ்சுக்க முடியும். ஸோ எல்லா இடத்துலையுமே வரலாற்றின் தேடல் தான். நீ ஸ்பிரிச்சுவலாகவும் தேடுறேன்னா வரலாறு தான். நீ இந்த பாலிடிக்ஸுங்கிறதே ஒரு ஒரு சமூகத்தில் கூடி செயல் செய்ய பழகிறது தான். அது எந்த அளவு எந்த அளவுக்கு அறத்தோட எந்த அளவுக்கு மனிதனின் வாழ்வு மேம்படுத்துறதுக்கு மே மேம்படுறதுக்கு நடத்துறதுங்கிறதான் நம்மளோட பார்வையாக இருக்குது. இந்த மாதிரி கருத்துரிமை மறுக்கப்படுறது ஒரு ஃபேசிஸ்டிக் போக்கு, ஒரு பாசிச போக்கு. நீங்கள் திமுக உணரலையான்னு நீங்கள் சொல்லுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா இடத்துலையுமே அநீதி நடக்கிறதுங்கிறது உங்களுக்கு கண்ணு முன்னால் தெரியுது. ஆனால் இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு அரசியலுங்கிறது முழுக்க முழுக்க மதமாக மாறி நிற்கிது உலகம் முழுக்க. தம் இந்தியாலையும் அதுதான், அதுதான் வந்து தமிழ்நாட்டிலையும் ஒரு பாதிப்படையுது. அப்போ அந்த இடத்த நம்ம எப்படி ரீப்ளேஸ் பண்ணலாங்கிறத அதிமுகவை தூக்கி தூர போட்டுட்டு பாஜகவை எதிர்க்கக்கூடிய வலுவான ரெண்டு கட்சிகளை தமிழ்நாட்டில் நீங்கள் ஆளுங்கட்சி எதிர்கட்சியாக மாற்றணும். அதுக்கு நீங்கள் எந்த கட்சியை பாஜகவை எதிர்க்கிறதுக்கு கூர்மையான கட்சிங்கிறத நீங்கள் பாருங்கள் களத்தில். அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சிருக்கு, அவங்க மதவாதத்துக்கு எதிரல்ல. அதே மாதிரி நடிகர் விஜய் அவர்கள் பாஜகவை எதிர்க்கிறதுக்கே பயப்படுறாரு, பாஜகன்ற பேரை சொல்கிறதுக்கே பயப்படுறாரு. அவர் சென்சார் போர்டு பற்றி பேசுகிறாரு, அதில் யார் இருந்து வேலை பார்க்குறாங்கன்னு சொல்கிறாரு, அதில் எந்த அரசாங்கம் அவருக்கு அநீதி செய்கிறதுன்னு சொல்கிறதுக்கு வந்து அவரால் வெளிப்படையாக சொல்ல முடியல நிர்மல்குமாரால். அப்படிங்கும்போது நமக்கு பார்க்குறோம் யார் வெளிப்படையாக எதிர்க்க முடியுது. போர் சமயத்தில் விவசாயிகளுக்காக எப்படி குரல் கொடுத்தாரு, நீரை வந்து தடுக்கக்கூடாது, நீர் வந்து மக்களின் அடிப்படை ஆதாரம், அதை தடுக்கக்கூடாதுன்னு ஒரு மனிதாபிமான அடிப்படையில் பேசினார். இப்படி ஒரு மனிதாபிமானம் கொண்ட ஒரு தலைவர் எப்படி பழமைவாதம் பேசுகிறாருன்னு சொல்ல முடியும்? அவர் ஹியூமானிட்டேரியன் ஃபேக்ட்ஸ் பேசுகிறாரு. உலகத்தின் financial capital New York, they put the capitalism on hold for a while. அதே மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டிலையும் கொஞ்சம் நின்று நிதானமாக நீங்கள் ஏய் நிறுங்கப்பா, கொஞ்சம் சரி பண்ண வேண்டியது நிறைய இருக்குது, சரி பண்ணிவிட்டு let's move forward அப்படிங்கிறத நம்ம சொல்லி ஆக வேண்டியிருக்கு. சிந்தித்து பாருங்கள், கருத்துக்களை பதிவிடுங்க. வாழ்க தமிழுடன்.